Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாருங்க, 2025 ஐப்பசி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், உங்களுடைய நட்சத்திர பலன் சிறப்பாக உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக தெளிவாக விரிவாக நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுடைய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக ராசி, காலச்சக்கரத்தில் 8வது ராசியா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதே நேரத்துல பாருங்க, செவ்வாய் பகவானை ஆதிக்கமாக கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்கிறோம். இப்ப அதுக்கு முன்னால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அது மட்டும் இல்லாம ராசி நிலைகள், கிரக நிலைகள்லாம் என்னென்ன காம்பினேஷன்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம் ஐப்பசி மாசத்துல. அப்படி பார்க்கையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் புதனோடு இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம். உங்க ராசியிலேருந்து 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். 5ஆம் இடத்துல யார் இருக்கிறது அப்படின்னா சனி பகவான் இருக்கிறார். உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் அடுத்து அதிசாரம் பெற்று 9க்கு வருவார். அடுத்து பாருங்க, உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். 11ல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்படிப்பட்ட கிரக மாற்றங்களோட ஆரம்பிக்குது இந்த ஐப்பசி மாசம். ஐப்பசி மாசத்துல இரண்டு விதமான கிரக மாற்றங்கள், பெயர்ச்சிகள் இருக்குது. என்ன பெயர்ச்சி அப்படின்னா, முதல் பெயர்ச்சியாக செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் ஐப்பசி 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிக்கே வந்து அமர்றார். அடுத்து சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு 7 குடையவர், 7 12 குடையவர் பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து அமரப்போறார் ஐப்பசி 17ஆம் தேதி. இப்படிப்பட்ட கிரக மாற்றங்களோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன கொண்டு வருது அப்படின்னு பார்க்கையில, முதல் விஷயமாக வேலை, தொழில், வருமானம் பற்றி பார்த்துருவோம். இப்ப வேலை, தொழில், வருமானம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே அலைச்சலா இருக்குது. எப்படி இருக்கு? ஒரே அலைச்சலா இருக்கு. எதிர்பார்த்த மாதிரி இல்லை, எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஏன்னா தொழில்ல முதலீடுகள் மட்டும் அதிகமாகிக்கிட்டு இருக்குது, ஆனா எதிர்பார்த்த லாபம் இல்லை. ரெண்டாவது விஷயம், தொழில்ல ஒரு ஸ்ட்ரகிளிங், எதை செஞ்சாலும் சரியா வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வேற இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, வேலையே நமக்கு ஒரு தடுமாற்றமா இருக்குது. ஆமா, வேலையில அடிக்கடி நமக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கு, மேலதிகாரிகளோட தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது. ஆமா, பிரச்சனைகள் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தா, கூட வேலை பார்க்குறவங்க ஒரு பக்கம் பிரச்சனையா இருக்கிறாங்க. ரெண்டாவது, நமக்கு மேலே நம்மளை கைட் பண்ணக்கூடியவங்களும் நமக்கு பிரச்சனையா இருக்கிறாங்க. ஒரே டென்ஷன், ப்ரெஷர், கோபம், வெறுப்பு இப்படி போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆனால் எதுலையும் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறத எடுத்து வைக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா கிரக நிலைகள் மாற்றங்கள் சரியில்லை. உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துங்க. எதையோ இழந்தது போல ஒரு மன விரக்தி அப்படிங்கிறது ஏற்படுது. இரவு நேரத்துல ஒரு சரியான தூக்கம் வர்றதில்லை. ஒரு குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சரி செய்யும் விதமாகத்தான் ஐப்பசி 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். மனசுல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் அப்படிங்கிறது வந்துடும். இந்த இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். முதல்ல வேலையில இருந்த பிரச்சனை, அடுத்து தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், போட்டிகள் எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டமாக ஐப்பசி 11க்கு பிறகு இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை பாருங்க. அடுத்து வருமானம் எப்படி இருக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதோ போய்கிட்டு இருக்குது. ஏதோ ஒரு வகையில குடும்ப வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலும் குடும்பத்துல பல்வேறு சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. ஆமா, ரொம்ப சந்திச்சாச்சு. சில பேர் இன்னமும் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இருப்பினும் நல்ல மாற்றம் உண்டு. என்ன விதமான மாற்றம் உண்டு அப்படின்னு பார்க்கையில இந்த ஐப்பசி 17க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். என்ன சேஞ்சஸ் கிடைக்கும்? இந்த சட்ட சிக்கல்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே இருந்த அலசல் புலசலான பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக மாறி இருக்குது. ஸோ வருமானம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐப்பசி 17க்கு பிறகு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது நிம்மதியாக போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அப்பதான் வருது கோச்சார நிலையில. அதே போல குரு பார்வை, அதிசாரம் பெற்ற குரு பார்வையும் ஏற்படுது. அதனால பயப்பட வேண்டாம். குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு அமையவிருக்குது. அதனால உங்களையே நீண்ட நாட்களுக்கு பிறகு குரு அதிசாரம் பெற்று பார்க்கறதுனால அதுலேயும் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத காண முடியுது. அப்ப ஐப்பசி மாசத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இதற்கு இடையில தொழில் முதலீடு, வேலை முதலீடு, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஒரு புது விஷயத்தை தொடங்கணும்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு தொடங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து குழந்தைகள் படிப்பு எப்படி இருக்க போகுது? படிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். படிப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அரசு வேலைக்காக முயற்சி செய்யலாம். வெளிநாடு வெளியூர் போகணும்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம், நல்லா இருக்குது. அந்த விஷயத்துக்கு நல்லா இருக்குது. ஆமாம், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை இயக்குறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி விஷயங்கள் இவ்வளவுதான். அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், நியாயமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐப்பசி 17க்கு பிறகு வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள் என்ன ஓட்டங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையுது.
அடுத்த பாருங்க, அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில புகழ் மற்றும் செல்வம், ஆரோக்கியத்தை விரும்பக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தை தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஐப்பசி 17க்கு பிறகு இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் வாழ்வில் ஏற்ற இறக்கங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரம், அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய இருக்குது. ஆராய்ச்சி துறைகளில் இருக்கிறவங்களுக்கு சாதனை புரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. கிட்டத்தட்ட ஓவராலாக பார்க்கையில் இந்த கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா இனிமே தான் இந்த ஐப்பசி 17க்கு பிறகு நல்ல மாற்றம் முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்களோட இருக்குது. இன்னும் கூடுதலான விஷயங்கள், தகவல்கள், உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.